வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடியோ எடுக்கிறேனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு மாடு விற்பனை ஓடுறேன். ஆறு மாடும் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்த மாடு ஒரே மாடாக தான் இருக்குது. எல்லாம் புது மாடு இதை பாருங்க. எல்லாம் நானும் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன். தீபாவளி நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை பிடிச்சி நம்ப நான் கட்டாயம் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்து நான் அளவான விலைக்கு தான் வாங்கியிருக்கிறேன். நீங்களும் பிள்ளைய கொடுத்து துணிமணி எடுத்து எல்லாம் பார்க்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அளவான விலைக்கு போடுற தங்கம் பெற்ற மாடுங்க. ஃபஸ்ட்டு மாடு மொட்டை கறவை. இப்போ கறந்து ஊற்றுறதெல்லாம் கடைசியில் காட்டும் பாருங்க. ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரும். உனக்கு எப்படி தீனி கொடுத்தாங்கன்னு தெரியல. நல்ல செம கறவை. ஒரு ஏழு ஏழுக்கு நம்ம கொண்டாந்துடலாம் கை கறவையிலையா. இப்போ தண்ணி குடிக்காமல் நிற்கிதுங்க. இந்த மடி கறந்தாத்த தண்ணியை குடிக்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஈத்து இல்லைன்னா ஒரு அஞ்சாறு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. இன்னும் நாலு ஈத்து கறக்கலாம். மாடெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க. மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. விலை ஈத்துக்கிட்ட வந்து உங்களுக்கு கம்மி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரரூவா போட்டு விற்க வேண்டிய மாடு, முப்பத்தஞ்சு முப்பது போட்டு விற்க வேண்டிய மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். ஃபஸ்ட்டு மாடு இருபத்தி ஏழு ரூபாய்க்கு தர சரியான பெருவெட்டுங்க. கறவை பெருவெட்டுனா ரொம்ப பெருவெட்டும் கிடையாது. சேர்ந்து இறங்கின மாடு இது சிறுவல் மாடாட்டம். ஆனால் கறவை நல்லா கறக்கு. நீங்கள் பல் இதுகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆகாது. கறவைக்கு உங்கள் வாடு கொண்டு செமத்தியாக கறக்கலாம். இருபத்தி ஏழாயிரம் தான் போட்டுக்கிற ஃபஸ்ட் மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இருக்கிறதையே ஃபஸ்ட் குவாலிட்டி ரெண்டாம் நீத்த மாடு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். மாடு நல்ல பெருவெட்டு கிடக்குதுங்க. இன்றைக்கி வந்து மாடு வந்து காளைக்கு கத்திட்டு கிடக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மடி ஏறல. இல்லாட்டி கறவை அஞ்சு அஞ்சு பால் வரும். சூற அஞ்சு ஆறு பதினோரு லிட்டர் வரும். நீங்கள் அஞ்சு அஞ்சுக்கும் கூட வச்சுக்கோங்க. பக்குவம் பண்ணால் இன்னும் பால் கூடும். இதோட விலை ரெண்டாவது மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம். முப்பத்தி ஏழாயிரம்னா அதுக்கு தகுந்த மாடு இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நல்லா நெடுபுட்டிங்க மாடு இழப்பு. ஒரு வா ஒரு இப்போ ஒரு மூட்டை விதை தண்ணிச்சுங்கன்னா மாடு நல்லா கருத்தான மாடாயிக்கே. செனதை காலை கத்துது. அப்புறம் நம்ம நீ எப்படி செனையாக இருந்தாலும் இருக்குன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஊசி கத்துது. இன்னும் நான் போடலிங்க. இப்போ தான் எங்கள் இடத்துக்கு போட்டோம்னு ரொம்ப பால் கம்மியாகுது. இன்னொரு இதுக்கும் கூட கத்தி போட்டுக்குங்க. செனை இல்லை மாடு. ரெண்டாவது மாடு முப்பத் முப்பத்தி ஏழாயிரம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, சில்லுன்னு சொல்ல முடியாது. பெருவெட்டாக இருக்குதுங்க மாடு. காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பைப் திரி விட்டா இருக்குது. நம்ம ஒரு பக்குவம் பண்ணி விற்றாலும் ஒரு காசு எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் விலை கம்மியாக தான். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட வேண்டிய மாடு மான் குட்டியாட்டம். உங்களுக்கு தர்ற கொண்டு போய் கறங்க.
தீபாவளி நேரத்தில் நம்ம விலை எச்சு கொடுத்து வாங்கி உங்களை எச்சு பண்ண வேணான்னு ஓடுத்த நான் நல்லா கம்மியான ரேஞ்சில் போட்டு கம்மியாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். மேப்பு தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. காளைக்கு பயங்கரமான நிலவாக கிடக்குது. மனுஷன் மேலே தாண்டுற அளவுக்கு இருக்குதுங்க. அது ஊசி போட்டால் பக்கம் நின்று கெடேரி, ரெண்டாம் நீத்து கெடேரி. அதனால் நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை. மாடு நெட்டு கிடக்குது. நீங்கள் கொடுக்குற விலைக்கு நாளைக்கு ஈனாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு அந்த மாதிரி போகிற மாடுங்குது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு நேற்று போட்டிருந்து இருபத்தி இருபத்தி ஐயாயிரத்து போட்டிருந்து அந்த மொட்டை. முந்நூறு லிட்டரு பால் வருங்க. பல்லெல்லாம் நல்லா இருக்குது. கராம்பல்லு கொண்டு எதை வேணாலும் கறங்க. நேற்று போட்டிருந்தது பழைய மாடு ஒன்று தான், மூணாவது மாடு. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு வாங்க. ரெண்டு மூணு கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். வாங்கி கொண்டு போய் புலம்பல் இல்லாமல், ஏன்னா உயிருள்ள ஜீவே. நம்ம Radhakrishnanfarms வாங்குறது சிகில் பஸ் கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு ஒரு ரெண்டு வருஷம் கேரண்டி. நான் வீடியோ எல்லா வீடியோ சொல்கிறது அப்படி நீங்கள் நினச்சிக்கவே வேண்டாம். உயிருள்ள ஜீவே. நம்மளுக்கு எப்படி கை கால் வருதோ, சளி பிடிக்குதோ, காய்ச்சல் அடிக்குதோ, அந்த மாதிரி தான். அது எல்லாம் இருந்துன்னா நான் ரெடி பண்ணித்தே கொடுப்பேன். உங்கள் அடித்த வரைக்கும் போய் சத்திய அப்படியே முகம் கேகம் பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு நம்ம ஒரு மாத்திரை வாங்கி போடணும், ஒரு டாக்டர் வர சொல்லி ஊசி போடணுன்னு இங்கே வாங்கிட்டு போகிறோம் தலையிலேயே சொல்லலாம் பிடிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. உயிருள்ள ஜீவனுங்க. பல்லெல்லாம் நல்லா கடை முளப்பத்த. இது இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எங்கே சிஎம்ஏல போய் கேட்டு பாருங்க கிடைக்குமான்னு. இந்த கிடையில அளவு கிடையாது. காம்பளி மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக பொறு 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 பொறுன்னு ஒரு புண்ணு மாதிரி. அந்த ஃபஸ்ட்டு மாடுங்குது கறவை. அவங்க வந்து அப்படியே குண்டா பைப்பில் அடித்த மாதிரி அடிக்குது அந்த மொதல் போட்ட மாடு. டிரைவரை தான் பிடிச்சி கரைச்சேன்னு வண்டிக்காரத்தை. சரி கறந்து ஏற்றலாம், என் நேற்று போட்ட மாடு ஏற்ற வேண்டியது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு ரெண்டாம் நீத்த கறவை. நீங்கள் என்ன மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குதுங்க. பல்லெல்லாம் அப்படியே கராம்பல் சேர்ந்து சேராமல் இருக்குது. பெரும்பல் தலையில் போட்டு மேய்ஞ்சதில்ல காட்டுக்குள்ளே காடே கரையன்னு கிடந்தது. கண்ணு கெடேரி கண்ணுக்குது காட்டுறேன். கறவை பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு அஞ்சுக்கு நாலு நாளுக்கு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள்கிட்ட போய் ஒரு லிட்டர் கூட்டு, ரெண்டு லிட்டர் கூட்டு, மூணு லிட்டர் கூட்டு, அதை பற்றி எனக்கு சந்தேகம். நாலு நாள் எட்டு லிட்டருக்கு சொல்கிறேன், ஏழு லிட்டருக்கு கூட சொல்கிறேன் நான். எனக்கு கம்மியாக சொல்லி எச்சா வந்துட்டு மாட்டை பார்த்துக்குங்க. நான் வித்தாசினாலும் வித்தாசினாலும் எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு நான் வயிறு நிறைய தண்ணி தண்ணி குடிச்சு பார்த்தீங்கன்னா தான் மாடோட பெருவெட்டோட சைஸு உங்களுக்கு தெரியும். இது நான் நல்ல பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான மாடு கண்ணு. எதுக்கு சொல்கிறேன்னா நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபாயும் கூட தள்ளி போகாதுன்னு சொல்லித்தேன் நான் சுழி சுத்தமான மாடுன்னு சொல்கிறது எப்பவுமே. கறவையெல்லாம் நல்லா தாராளமாக கறக்க. இது நாற்பத்தி ரெண்டாயிரம் இதோட விலை. நானும் சின்ன காசு கொடுத்து வாங்கல. மாடு பெருவிட்டு கிடக்குதுங்க. ஒரு எழுபது ரூபா எண்பது இளங்கண்டியெல்லாம் ஒரு தொண்ணூறுரூவாய்க்கு போயிருக்கு. அப்படி மாடு கண்ணு கிடைக்கணும் இருக்குது. ரெண்டு நேரம் அப்படியே காம்பு பைப்பில் திருவி விட்டால் அப்படியே எல்லாமே நல்லா இருக்குது. கண்ணு கெடேரி கண்ணு.
தப்பு சொல்கிறதுக்குன்னு எனக்கு தெரியும், ஒன்றும் இல்லை. தெரிஞ்சால் நான் சொல்லிடுவேன். எனக்கு கொடுக்குற அளவு சொல்லினாலும் எனக்கு தெரிஞ்சால் சொல்லிடுவேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி வாங்கி இன்றைக்கி ஏற்றலினாலும் நாளைக்கு ஏற்றலிங்கன்னா அதில் ஏதாவது சின்ன குறை இருந்தால் கூட நான் கூப்பிட்டு சொல்கிறேன். என்கிட்ட மாடு தொடர்ந்து வாங்குறவங்கிட்ட வாங்குறவங்களுக்கு தெரியும். நாற்பத்தி ரெண்டாயிரம் நீங்கள் பெருசுன்னு நினைக்க வேண்டாம். கண்ணு மாடு கொண்டு போய் தாராளமாக கறங்க, பெருவிட்டுருக்குது. அடுத்து இது அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் விலை. சினையெல்லாம் உறுதியாக இருக்க சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை. ஆனால் வாய்ப்பு இருந்தாலும் உங்களோட இருக்கட்டும்னு தப்பு இல்லை. பால் நாலு நாள் அவங்க அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு சொன்னாங்க, வேண்டாம். நாலு நாள் எட்டு லிட்டருக்கு சொல்கிறேன். எட்டு லிட்டருக்கு கூட வேண்டாம், மூணு மூணு ஆறு லிட்டருக்கு வச்சுக்கோங்க. மடி காம்பு மாடோட ஓசல் பார்த்து நீங்கள் வாங்கிக்கங்க. ஒன்றும் அப்படி நான் பெருசாக வரல, அது விலை போடல. விலை வச்சு கொடுத்த மாட்டேன், விலை கொடுத்து நான் போட்டேன். விலை அளவான விலைக்கு வாங்க மாட்டேன், அளவான விலைக்கு தான் நான் போடுவேன். இருபத்தி ஆறாயிரம் தான் கொடுங்க, கொண்டு போய் தாராளமாக கறங்க. இது அஞ்சாவது மாடு. எந்த நம்பர் மாடு வேணுமோ அந்த நம்பர் சொல்லுங்கள். ரெண்டு மூணு வேணும்னாலும் நோம்பினாலும் எடுங்க. இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு மனசார இது வரைக்கும் இந்த ஆறு மாட்டுலேயும் கை நீட்டி அட்வான்ஸ் ஆட்டு வாங்கலை. அந்த மாடு தான் பால் கறந்து. அந்த ஃபஸ்ட்டு மாடு கறவை நல்லா கறவைங்க, ஊற்றி போடு. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் நமக்கு அடுத்த வரைக்கும் வந்து பால் கம்மியாகி அப்புறம் தான் கூடும். ஆனால் அது நிறையா பேருக்கு தெரியாது. என்னங்க அவ்வளோ பால் கறந்து காமிச்சிங்க, இங்கே பாலையவே காணோம் அப்படிம்பாங்க. அது கடி துற மாதிரி தவிடு தீடி தண்ணி குடிச்சு வண்டியில் விட்டு இறங்கி நம்ம எப்படி ஒரு கோய குளத்துக்கு போயிட்டு வந்தால் அவ்வளோ டயர்டாக கிடக்குதுங்க, அப்படித்தான் எல்லாமே. அடுத்து ஆறாவது மாடு. இது சுழியே எதுவுமே இல்லை. ஆனால் செனை வந்து ஏழு மாதம் செனை, சுழி தப்புங்கிறது இல்லை. ஏழு மா ஆறரை மாதம் கூட வச்சுக்கோ, ஆறு மாதம் உறுதி. நான் செக் பண்ணியாச்சு, டாக்டர் ஆறு மாதத்துக்கு மேலே கண்ணு இறங்கியிருக்குன்ட்டாருங்க. ரெண்டு நேரத்துக்கு கறவி இருக்குது பால். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் ஒரு அதிகபட்சம் ஒரு முப்பது நாளைக்கு கூட கறங்க, அப்புறம் வெட்ட வேணும். ஆறாவது மாடு முப்பத்தி ஆறாயிரம். அருமையான செனை மாடு. கொண்டு போய் நீங்கள் பத்து இது கறக்கலாம். இதெல்லாம் தண்ணி வச்சது ஒரே உறிஞ்சுதான், ஒரு உழுதா தண்ணி அழுத்தாச்சு. மாடு ரொம்ப பெருவெட்டு கிடையாது. இப்போவே நீங்கள் ஒரு மூணு மூன்றரை கறக்கலாம். அப்போ கன்று போட்டால் தாராளமாக நீங்கள் ஏழு எட்டு பால் கறக்கலாம். ஏழு எட்டும் கூட வேண்டாம், ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு வச்சுக்கோங்க, பதிமூணு லிட்டருக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்குற சூதான பொறுத்த வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் பேர் சொல்லி கறங்க. மாடு நீங்கள் பக்குவம் பார்த்தீங்கன்னா தான் கறவை கூடு. சென மாடுனா பக்குவம் பண்ணணும்னு எல்லாம் மழை காலம் வருது. உங்கள் வாடுக்குள்ள வெயில் மழையில் கட்டி போட்டிங்கன்னா ஒரே நாள் மாடு குறக்குழி பிடிச்சி நின்றுக்கு. மழையை கட்டாமல் பாங்க பக்குவம் பண்ணுங்க. எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் சேர்ச்சிக்கலாம்.